என் உயிருக்கினிய உறவுகள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இது அட்வென்ச்சர்ஸ் இந்தியா வழங்கும் நமது தந்தி தொலைக்காட்சியின் MAKKAL MUNNAL. மண்ணும் மக்களும் நாள்தோறும் சந்திக்கின்ற எண்ணற்ற சிக்கல்களை பற்றி இங்கே அலசுவோம், ஆராய்வோம், தெளிவும் முடிவும் MAKKAL MUNNAL. இது எல்லோரும் போற்றும் நிகழ்ச்சி மட்டுமல்ல, எல்லாவற்றையும் மாற்றும் எளிய மக்களின் புரட்சி. சொல்வதை தெளிந்து சொல்வோம், செய்வதை துணிந்து செய்வோம் MAKKAL MUNNAL. எனது அன்பு உறவுகளே, இன்றைய விவாதத்தில் நாம் நெகிழியை பற்றி விவாதிக்க இருக்கிறோம். வார்க்கத்தக்க பொருள் என்ற பொருளில் பிளாஸ்டிகோஸ் என்கிற இந்த கிரேக்க சொல்லிலிருந்து உருவானது இந்த PLASTIC. இந்த நெகிழியை உற்பத்தி செய்கிற தொழிற்சாலையிலிருந்து வெளியாகிற நச்சு காற்றினால் புற்றுநோய், இதய நோய், தோல் நோய், சிறுநீரக கோளாறு இப்படி பல்வேறு நோய்கள் உருவாகிறதுக்கு காரணமாக இருக்கிறது. சென்னையிலிருந்து மட்டும் ஒன்னு புள்ளி எட்டு ஆறு லட்சம் கிலோ எடையுள்ள நெகிழி கழிவு வெளியேற்றப்படுகிறது. சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் போன்ற பெருநகரங்களிலிருந்து இருநூறு டன்னிலிருந்து இருநூத்தி ஐம்பது டன் எடையுள்ள இந்த நெகிழி கழிவு வெளியேற்றப்படுகிறது. அப்படி என்றால் இந்தியா முழுமைக்கும் எவ்வளவு இருக்கும் என்பதை நாம் கற்பனை செய்து பார்க்க முடியும். இப்படியே இருபது ஆண்டுகள் போனால் இந்த பூமி பந்து முழுமைக்கும் பிளாஸ்டிக்கால் மூடப்பட்ட நிலைதான் இருக்கும் என்பது ஆய்வு. இதை பற்றி, இந்த நெகிழியால் ஏற்படுகிற, இந்த பிளாஸ்டிக்கால் ஏற்படுகிற தீமைகளை பற்றி நாம் இங்கே விவாதிக்க இருக்கிறோம். அதற்கு முன்பு இந்த காணொலியை காண்போம்.
இந்த பூமி பந்தை மலடாக்கி காற்று மண்டலத்தை நச்சாக்கும் ஒரு கொடிய வேதிப்பொருள் பாலித்தீன் என்கின்ற நெகிழி, PLASTIC என்கின்ற குழைமம். ஆனாலும் நாம் குடிநீர் பாட்டிலாக, கைப்பையாக, உணவுப் பொருட்களை எடுத்துச் செல்லும் பெட்டியாக தினம் தினம் ஏதோ ஒரு விதத்தில் குடும்பத்தில் ஒருவராகவே அங்கீகரித்துக் கொண்டுள்ளோம். சென்னை மாநகரின் ஒருநாள் நெகிழிப் பொருள் குப்பை மட்டுமே ஒன்று புள்ளி எட்டு ஆறு லட்சம் கிலோ. சென்னை, பெங்களூரு, ஹைதராபாத் போன்ற நகரங்களில் ஒரு நாள் நெகிழி குப்பை இருநூறு டன்னிலிருந்து இருநூற்று ஐம்பது டன் வரை என்கிறது புள்ளி விவரம். இந்த நிலை நீடித்தால் இரண்டாயிரத்து நாற்பதில் இந்த பூமி பந்து PLASTIC பொருட்களாலான குப்பை மேடாகத்தான் காட்சியளிக்கும். இன்று கடலில் புகுந்து கொண்டிருக்கும் குப்பைகளில் தொன்னூறு சதவீத குப்பைகள் வெறும் நெகிழி குப்பைகள்தான் என்றால் யாரால் நம்ப முடியும்? இந்த நெகிழி பொருட்களை உற்பத்தி செய்யும் தொழிற்கூடங்களிலிருந்தும் மறு சுழற்சி செய்யும் தொழிற்சாலைகளிலிருந்தும் நச்சுத்தன்மையான ரசாயன கலப்பு காற்றோடு கலந்து வருகிறது.
இந்த நச்சுத்தன்மை கலந்த காற்று மூச்சுக்குழாய் பாதிப்பு, குடல் புண், செரிமானமின்மை, நுரையீரல் கல்லீரல் பாதிப்பு, நரம்பு தளர்ச்சி, இரத்தம், சிறுநீரக பாதிப்பு, எதிர்ப்பு தன்மை குறைவு என்று அடுக்கடுக்காய் தொடங்கி கொடிய புற்றுநோய் வரை ஏற்படுத்த காரணமாகிறது. இது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, ஆடு, மாடு, பறவைகள் என எல்லா உயிரினங்களுக்கும் நோய்களை உண்டாக்கி வருகிறது. நெகிழி குப்பைகளாக மண்ணில் கொட்டப்படுவதால் மண் வளம் பாதிக்கிறது. மழை நீரை உள்வாங்கிக் கொள்ளாமல் இருக்கிறது. இயற்கையின் சுழற்சியில் பேராபத்தை ஏற்படுத்துகிறது. கடல் நீர், ஏரி, குளம், முகத்துவாரங்களில் தேங்கி நிற்கும் நெகிழி குப்பைகளில் இருக்கும் ரசாயன கலப்பு நீரில் கலந்து போகிறது. அது நீர்வாழ் உயிரினங்களை அழிக்கிறது. சிறிய கடைகள் முதல் பெரிய நிறுவனங்கள் வரை லட்சக்கணக்கான நெகிழிப்பைகள், பெரும் பெரும் மருத்துவ நிறுவனங்களின் மருத்துவ கழிவுப் பொருட்கள், பிரபல நிறுவனங்களின் கோடிக்கணக்கான குளிர்பான பாட்டில்கள் என்று இங்கே சுற்றிச் சுழன்று நெகிழி குப்பையாகி வருகிறது. இப்படி மனித சமூகத்திற்கு பேராபத்தை விளைவிக்கும் நெகிழி குப்பைகளை தடுக்க தீர்வுதான் என்ன?
இதை பற்றி விவாதிப்பதற்காக அரங்கத்தில் நம்மோடு மதிப்புமிக்க பெருமக்கள் இங்கே பெருமதிப்பிற்குரிய ஐயா முனைவர் கார்த்திகேயன் அவர்கள், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய தலைவர். இங்கே காஞ்சி அமுதன் ஐயா அவர்கள், பாலாறு பாதுகாப்பு இயக்கம் சுற்றுச்சூழல் ஆர்வலர். பெருமதிப்பிற்குரிய ஐயா ராஜேஷ் ரங்கராஜன் அவர்கள், சுற்றுச்சூழல் ஆய்வாளர். பெருமதிப்பிற்குரிய ஐயா சங்கரன் அவர்கள், தமிழ்நாடு புதுச்சேரி இந்த PLASTIC உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய தலைவர். ஐயா, இந்த நீங்க சொல்லுங்க, இந்த நெகிழியின் பயன்பாட்டை விட இதனுடைய தீமை பல நூறு தலைமுறைகளை தாண்டி பின்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றா இருக்குது. குறிப்பா ஒரு நெகிழி இது வந்து மக்கி மண்ணோடு மண்ணா போவதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும்னு எவராலும் கணிச்சு சொல்ல முடியாத ஒரு நிலை இருக்குது. தோராய கணக்கிலே ஒரு குத்துமதிப்பாவே ஐந்து லட்சம் ஆண்டுகளுக்கு மேலாக ஆகும் என்று சொல்றாங்க. இதுவே ஒரு உறுதியான அறுதியிட்ட ஒரு கணக்கு இல்லை. இப்ப இந்த மாதிரி போனால் ஒரு நெகிழித்தாள்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா எங்கு பார்த்தாலும் நெகிழியா இருக்குது. இதுல இது குறித்த விழிப்புணர்வு நம்ம மக்கள்கிட்ட இருக்குதா? இவ்வளவு கொடிய ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடிய இந்த மண்ணையே மலடாக்கி நாசமாக்கக்கூடிய, நீர்வளத்தை கெடுத்து எல்லாவற்றையும் நாசமாக்கக்கூடிய இந்த நெகிழியை ஏன் இந்த அரசுகள் வந்து கடுமையான சட்டத்தை போட்டு தடை செய்யல? இதை பற்றி நீங்க என்னையா நினைக்கிறீங்க?
அதாவது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கில் இருந்து தான், நீங்க தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி ஐந்துகளில் இருந்து அந்த தொண்ணூறுகளில் இருந்து தான் பார்த்தால் இந்த நெகிழியினுடைய பயன்பாடு மக்களிடம் அதிகமாக இருந்து வந்தது. முன்பு PLASTIC பொருட்களை வந்து அதிக அளவில் பயன்படுத்தாதன் காரணமாக அதை எவ்வாறு வந்து மேலாண்மை செய்வது, எவ்வாறு வந்து அதை விஞ்ஞான முறையிலே வந்து வெளியேற்றுவது என்ற தாக்கம் வந்து எல்லா மக்களிடமே உலக அளவிலே மக்களிடமே அதிக அதிகம் இல்லாமல் இருந்தது. ஆனால் அந்த தாக்கத்தை சட்டபூர்வமாகவும் நாம் வந்து செலுத்த வேண்டும் என்ற காரணத்தினால்தான் இதனுடைய பயன்பாடும் ஐயா சொன்ன மாதிரி இருநூத்தி ஐம்பது டன் ஐநூறு டன் என்ற பெரு நகரங்களெல்லாம் குப்பை கழிவுகள் அதிகமாக வெளியே செல்கின்ற பொழுது அதனுடைய தாக்கம் வந்து அதிகமாக ஆரம்பிச்சு. இந்த நெகிழி கழிவு மேலாண்மையை பற்றி வந்து மக்களிடம் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதை மத்திய சுற்றுச்சூழல் துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டிலேயே மறுசுழற்சி மேலாண்மை விதிகளை வந்து environmental protection act nineteen eighty சிக்ஸ்ல அறிமுகப்படுத்தினார்கள். அதிலே இருபது மைக்ரோகிராம்ஸ், இந்த இருபது மைக்ரோகிராம் சைஸ் உள்ள PLASTIC கேரி பேக்ஸ் தான் அதிக அளவிலே பயன்படுத்தப்பட்டது. இந்த ரொம்ப லோ, எங்க நீங்க சிக்கன் கடைக்கு போனாலும் சரி, மட்டன் வாங்க போனாலும் சரி, காய்கறி வாங்க போனாலும் சரி, இது பூக்கடைகளுக்கு சென்றாலும் சரி, எங்க சென்றாலும் கிராசரிஸ் எங்க போனாலும் இந்த டுவெண்ட்டி மைக்ரான்ஸ் மற்றும் அதுக்கு கீழே அதெல்லாம் அதிக அளவில் பயன்படுகிறது. ஏன்னா எளிதில் வந்து எடுத்துக்கொள்வது வெயிட் கம்மியா இருக்கும், அது பிளெக்சிபிளா இருக்கு. அதனால எல்லாத்துக்கும் வந்து அந்த ஒரு மக்களுடைய அன்றாட பயன்பாடுகள் அதிகம் தாக்கம் இருந்தது. எளிதில் பறந்து செல்கின்றது, எளிதில் வந்து அந்த அந்த மைக்ரான்ஸ் அந்த வெயிட் கம்மியா இருக்கிறதுனால நிறைய இடங்கள்ல போய் அதை டெபாசிட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதுல என்னன்னா இந்த டுவெண்ட்டி மைக்ரான்ஸ்ங்கிறத இப்ப ஃபார்ட்டி மைக்ரான்ஸ் வரைக்குமே மேல கொண்டு வந்தாச்சு. அதனுடைய பயன்பாடுகள் தான் இப்ப அதிகமாக இருக்கு. இந்த PLASTIC கழிவுகளை தவிர, இந்த லெஸ் மைக்ரான் சைஸை தவிர மிச்ச பொருள்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஹார்ட் பிளாஸ்டிக்ஸ் அதெல்லாம் பதினெட்டு முறை வந்து மறுசுழற்சி செய்ய இயலும்.
இல்ல, இடைமறிக்கிறதுக்கு மன்னிக்கணுங்க. அதுல இந்த உற்பத்தி செய்யப்படுற நெகிழிகள்ல வெறும் ஏழு விழுக்காடு தான் மறுசுழற்சிக்கு போகுது, மீதி தொண்ணூத்தி மூணு விழுக்காடு குப்பையா தான் ஆயிடுதுங்கிறாங்க.
ஐயா, அதாவது ஐயா, உலக அளவிலே பார்த்தோமானால் அறுபத்தைந்து சதவீதம் வந்து ரீசைக்கிளிங் ரேட் வந்தாச்சு. இந்தியாவை தவிர மற்ற வளரும் நாடுகளை தவிர வளர்ந்த நாடுகளில் எல்லாம், ஐரோப்பிய நாடுகளிலும் அமெரிக்காவிலும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் ரீசைக்கிளிங், எல்லா பொருட்களையுமே ரீசைக்கிள் பண்றது. திடக்கழிவுல வந்து அறுபத்தைந்து பர்சன்ட் வந்து ரீசைக்கிள் பண்ண முடிந்தது. PLASTIC வந்து பயன்பாடு, பிளாஸ்டிக்கினுடைய பர்சன்டேஜ் இந்த நம்ம குப்பையில திடக்கழிவுல பார்த்தீங்கன்னா மூணு சதவீதம் தான் தமிழ்நாடு தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் இருந்தது. இன்று ஏழு சதவீதம் வந்து வளர்ந்திருக்கிறது. என்றால் பயன்பாட்டினுடைய தன்மை அதிகம். அது என்ன, மக்கள் மனதுல வந்து நமக்கும் அந்த சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும்.
எப்படின்னா
இதை நான் ஏற்கிறேன். மக்களுக்கு வந்து இந்த சமூக பொறுப்பு இருக்கணுங்கிறது நம்ம ஏற்கிறோங்க ஐயா. ஆனாலும் மக்களுக்கு இந்த மண்ணுக்கு இவ்வளவு தீமை விளைவிக்கக்கூடிய இந்த நெகிழியை ஏன் தடை செய்யக்கூடாது அரசு? இதுக்கு முன்னாடி ஐயா, இதுக்கு முன்னாடி இதுக்கு இதுக்கு முன்னாடி நாம சிறு பிள்ளையா இருக்கும்போது இது இல்லை, இதை பார்க்கவே இல்லை.
நல்ல கேள்வி, நல்ல
நீங்க பாக்குறீங்க, நாங்க யூ உரம் இதுகளெல்லாம் வாங்குறதுக்கு சணலால செய்த சாக்கை பயன்படுத்தணும். கருப்பட்டி வெல்லம் இதெல்லாம் ஏத்துறதுக்கு பனை ஓலை கொட்டானே நாங்க பயன்படுத்தணும். பத்து கிலோ அரிசினாலும் கடையில் போய் சொன்னா தாள், செய்தித்தாள் போன்றதுல அப்படியே ஒரு பெரிய இது மாதிரி மடிச்சு அப்படியே சணல்ல கட்டி நம்ம கொடுத்தாங்க. இப்படித்தான் வாங்கிக்கிட்டு இருந்தோம். எல்லாம் துணி பையை பயன்படுத்தணும். எங்க பேசிய ஐயா அமுதன் ஐயா கூட ஒரு விவாதத்துல சொன்னாங்க, ஒரு துணி அப்படின்னா ஒரு துணி பையனா அது பையா இருக்குது, அது கொஞ்சம் மக்கும்போது வண்டி துடைக்க பயன்படுது, அப்புறம் திருப்பி அது ஏறி கீழே போட்டுனீங்க மக்கி உரமாயிருது. இப்படி பல தலங்க வகையில அடுக்கடுக்கா அது பயன்பாடு உள்ளதா இருக்குது. ஆனா நெகிழி அப்படி உள்ளதா இல்லை. இப்ப அது அப்படி இருக்கும்போது ஏன் இந்த நெகிழியை தடை செஞ்சுட்டு இந்த மற்றபடி இந்த தாள், இந்த துணி இதுகளை நம்ம சணல் இதுகளை வச்சு நம்ம மாற்ற பயன்படுத்தக்கூடாது?
இது வந்து இதை வந்து நான் சொல்வதற்கு முன்பு அவருடைய கருத்தை வந்து நம்முடைய தயாரிப்பாளர் சங்க சங்கத்திலிருந்து வருகின்ற கருத்தையும் கேட்டுக்கொண்டு தென் வந்து நான் சொல்றது நல்லா இருக்கும். இல்ல நானே சொல்றதுன்னா
சரி, அவங்க அவங்க கருத்தையும் பெறுவோங்க பெறுவோங்க. நன்றி நன்றி ஐயா. நீங்க சொல்லுங்க அமுதன் ஐயா, நீங்க ஏற்கனவே ஒரு விவாதத்துல கூட சொன்னீங்க இந்த நெகிழியிலிருந்து இந்த துணி பயன்பாடு, அதை சொல்லுங்க ஐயா, எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதாவது இந்த PLASTIC பொருள் என்பது பெட்ரோலிய கச்சா எண்ணெயிலிருந்து உற்பத்தி ஆகிற ஒரு பொருள். அது
ம்,
அதனுடைய இயல்பு என்பதே கேடுகளை உருவாக்குவதுதான். இந்த கேடுகளை உருவாக்கக்கூடிய ஒரு பொருளை மக்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்கிற வாதம் வைக்கப்படுது பாருங்க. மக்களை விட அரசாங்கம் தான் இதை தெளிவான பார்வை இருக்கணும்.
சரியா.
நம்முடைய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா வெறும் வாக்களிப்பதற்காக மட்டும் பிறந்தவர்கள், வாழ்வதற்காக பிறந்தவர்கள் கிடையாது. இவர்களுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பது ஒரு உள்ளூரில் இருக்கக்கூடிய அரசாங்கமோ அல்லது நம்ம இந்திய அரசாங்கமோன்னு சொல்ல முடியாது. உலகமே இன்றைக்கு தீர்மானிக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா தேவையான பொருட்கள் வாழ்க்கை முறையில பாத்தீங்கன்னா காலையில எழுந்ததுல இருந்து பல் விளக்குற பிரஷ்ஷு PLASTIC, அப்புறம் பாத்தீங்கன்னா எடுத்து போற பை PLASTIC, உணவு கொண்டு போற டப்பா PLASTIC, தண்ணி குடிக்கிற பாட்டில் PLASTIC, அப்புறம் பாத்தீங்கன்னா தட்டு, அப்புறம் டிவி, செல்போனு.
தண்ணி குடிக்கிற போத்தல்.
செல்போன் இல்லாத யாருமே இன்னைக்கு வாழ முடியாதுங்க. அந்த மாதிரி எல்லாரும் PLASTIC ல, அதாவது சாப்பிட்டியா போனியா வந்ததுன்றதுக்கு மணிக்கணக்கில் பேசிக்கிறான். அந்த மாதிரி அதுக்கும் PLASTIC.
சரி,
அப்புறம் பாத்தீங்கன்னா ஆண் பெண் உறவுகளை தீர்மானிக்கக்கூடிய உரைகள், ஆண் உரைகள் பெண் உரைகளும் PLASTIC தான். இப்படி PLASTIC என்பது ஒரு பேயை போல நம்மை பிடித்து ஆட்டுகிறது.
சரி, இந்த பொருள் தானே வரட்டும், வந்தா நல்லது தானேன்னு எல்லாரும் நினைப்பாங்க. எளிமையா எல்லா பொருளையும் எடுத்து போலாம்னு நினைக்கிறாங்க. உணவுப் பொருட்களை சூடாக PLASTIC பேப்பர்லேயே கட்டுறான். வாழை இலையில சாப்பிட்டா கொழுப்பு போயிடும். அது முன்ன பலகாரம் சுட்டாங்கன்னா ஒரு வாழை இலையை எடுத்து எண்ணெயை முதல்ல போட்டுருவான். போட்டான்னா அந்த எண்ணெயில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பை உருவாக்கக்கூடிய பொருள் வாழை இலை உறிஞ்சிக்கும். ஏதோ வாழை இலை சாப்பிட்றதுன்றது வந்து ஒரு குறைவான பழக்கம் ஒன்றும் கிடையாது. அது ஒரு நம்முடைய மரபுல ஒரு அறிவான பழக்கம். இப்போ வாழை இலைக்கு பதிலாக என்ன பண்றான், பச்சை கலர் PLASTIC உருவாக்குறான். அதாவது மடையனுங்க இருக்கிற ஊர் நம்ம ஊர் தான். அதாவது பச்சை கலர்ல PLASTIC உருவாக்கிட்டா போதுமா, வாழை மரத்தை உருவாக்க முடியாதா? இப்ப பாத்தீங்கன்னா பாட்டில் தண்ணி எல்லாருமே குடிக்கிறான். உலகத்திலேயே மிக மிக கேடான ஒரு தொழில்நுட்பம் என்பது பாட்டில் குடிநீர் தாங்க. மிகவும் மோசமான புற்றுநோய் போன்ற கொடிய நோய்களை அந்த குடிநீர் உருவாக்குதுங்க. இந்த குடிநீர் பாட்டில் வந்து ஒரு ஆண்டுக்கு ரெண்டு புள்ளி ஏழு மில்லியன் டன் இந்த PLASTIC பாட்டிலை உற்பத்தி பண்றதுக்கு மட்டுமே உலகத்துல பிளாஸ்டிக்கை பயன்படுத்துறான். இந்த PLASTIC பாட்டில் கழிவுல அஞ்சு சதவீதம் தாங்க மறுசுழற்சி பண்றான். மற்ற எல்லாம் போய் குப்பையாக போகுது. குப்பையாக போகுதுன்னா நம்ம சொல்றோம் ஏழு கண்டங்கள் சொல்றோம். இந்த ஏழு கண்டங்களை தாண்டி கடலிலே மிகப்பெரிய கண்டமாக இந்த PLASTIC கழிவு இருக்குங்க. இந்த PLASTIC கழிவுகள் கடலில் இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களையும் சாகடிக்குதுங்க. திமிங்கலம் போன்ற உயிர்களே பிளாஸ்டிக்கை சாப்பிட்டு செரிக்காது, கடல் ஒதுங்கி சாகுது. உலக நாடுகள் முழுவதும் நடக்குது. கடலில் இருக்கக்கூடிய பல்வேறு உயிரின, கடல் பன்றி, கடல் நாய், இப்படி சொல்லக்கூடிய பல்வேறு உயிரினங்கள் கடல்ல சாகுதுங்க. இப்போ பூமியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு நம்ம பாட்டில் தண்ணி வாங்கி குடிக்கிறோம். ஒரு அஞ்சு நிமிடத்துல அல்லது பத்து நிமிடத்துல ஒரு மணி நேரத்துல ஒரு பாட்டில் நம்ம பாதுகாக்கத்தில்லை. ஆனால் அந்த பாட்டில் நான் செத்து, என் புள்ள செத்து, என் பிள்ளைக்கு ஒரு இருபது முப்பது தலைமுறைகள் வாழ்ந்து செத்து இந்த பாட்டில் மக்காது. அது மட்டும் இல்லாம இந்த PLASTIC பாத்தீங்கன்னா நம்ம மண்ணுல போய் போட்டுறோம். போட்டுட்டா மேலடுக்குக்கும் கீழடுக்குக்கும் தண்ணி இறங்காதது மட்டும் இல்லைங்க, பூமியோட சுவாசிக்குது. பூமியின் சுவாசத்தையே அழிக்கக்கூடிய மிக பெரும் கேட்டை இந்த PLASTIC செய்யுதுங்க. அப்படி PLASTIC என்பது எதிர்காலத்துல மனித குலம் மட்டுமில்ல, உயிரினங்களே வாழ முடியாத அளவிற்கு மிகப்பெரிய சிக்கலை உருவாக்குது. இப்போ இந்த உயிரினங்கள் தோற்றத்துல பார்க்கும்போது புழு, பூச்சி, ஆடு, மாடு, விலங்குகள் எல்லாம் உருவாகிருக்குங்க. இதெல்லாம் இந்த பூமியை எந்த கேடும் பண்ணலங்க. அதுக்கு தேவையானதை சாப்பிடுது, இனப்பெருக்கம் பண்ணுது, வாழ்ந்துட்டு போயிடுது. இந்த நாகரிகம் அடைந்த மனிதன்னு சொல்றான் பாருங்க, பரிணாம வளர்ச்சியில கடைசியா தோன்றான் இவன் தாங்க. பாவி இவன் தோன்றி எல்லாருடைய வாழ்க்கையை அழிச்சிட்டாங்க.
இவன் மட்டும் இல்ல, இவனுக்கு முன்னாலே கோடிக்கணக்கான ஆண்டுகளாக தோன்றிய புல், பூண்டு, செடி, கொடி, மரம், மட்டை மொத்தத்தையும், அதாவது அனைத்து அந்த புவி வாழ்க்கை இருக்குது பாருங்க, பூ உலகின் வாழ்க்கையை கொன்ற பாவிகளாக இன்றைக்கு மனிதர்கள் லாப நோக்கத்தோடு இதை செய்கிறார்கள் என்பதுதான் இதுக்கு காரணம்.
நன்றி.